அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து காட்டன் பாவாடை வந்திருக்கு. உள் பாவாடை சூப்பராக இருக்கும். நல்ல குவாலிட்டியான ஒரு பாவாடைன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இதை அனுப்பியிருக்கேன், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நிறைய வயசானவங்களாம் வாங்கினாங்க, பர்ச்சேஸ் பண்ணாங்க. இன்ஷால்லா அவங்கள வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ரெஸ்பான்ஸ் நிறைய கிடச்சிச்சு. அதனால் இதை வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த பாவாடையில் என்ன அகலம், என்ன ஹைட்டு, என்ன லென்த்து எல்லாத்தையுமே இந்த ஃபுல் வீடியோவில் உங்கள் கண்ணு முன்னாடியே மெஷர்மெண்ட் வச்சு அளந்து காட்ட போகிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா இந்த இதை இப்போ வந்து இந்த என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். இது வந்து சூப்பர் கலர். இது டார்க் வயலட்டுன்னு சொல்லலாம். ஹைட்டை பாருங்கள். இது வந்து 8 பார்ட்டு, நல்லா பெருசாகவே இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குது. இந்த எம்ப்ராய்டிங் வரும். இதில் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஓவர்லாக்லாம் கொடுத்துருப்பாங்க. பக்காவாக இருக்கும். சாயம் போகாது, உருண்டை பிடிக்காது, நல்லாயிருக்கும். இது வந்து மெஷர்மெண்ட் வச்சு உங்களுக்கு அளந்து காட்டுறேன் பாருங்க. இது வந்து இடுப்பு சைஸு, ஹிப்பு வந்து இதை காட்டுவோம். 24 இன்ச்சு வருது, 24.5 வருது. அதே இது வந்து இன்ச்சு கணக்கு. சென்டிமீட்டர்னா 63 வருது. 63 வருது பாருங்க. இது வந்து லென்த்து 63ன்னா அப்படியே கூட்டிக்கோங்க, 126 வரும். இன்ச்சு கணக்குன்னா 24ன்னா 24.5 வருது. முன்னா 25 கூட வச்சுக்கலாம், 50 வரும். ஹைட்டு வச்சு காட்டுறேன் பாருங்க. ஹைட்டு வந்து நல்ல வீடியோ கவனமாக பாருங்கள். அப்புறம் சைஸ் என்னன்னு என்கிட்ட கேட்காதீங்க. வீடியோவை நல்லா கவனமாக பாருங்கள். பாருங்க, இதில் வச்சுட்டேன். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக வருது. இது வந்து 39 வருது. 39 வருது பாருங்கள். 39ன்னா பார்த்துக்கங்க, 40 40 80, 78 இன்ச்சு வருது. ஹைட்டு வந்து 78 இன்ச்சு.
அதே இதில் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா 100 இன்ச்சு வரும். ஹைட் வந்து 100 சென்டிமீட்டர் வரும். இன்ச்சு கணக்கில் பார்த்தீங்கன்னா 38 வரும், 39 வரும். சென்டிமீட்டர்னா 100 சென்டிமீட்ரு. நல்ல காட்டனு, பியூர் காட்டன் சூப்பராக இருக்குது. சாயம் போகாது. நல்ல பிராண்டு, ஸ்வாஜி பிராண்டு சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாட்டம் லென்த்தும் பார்த்துடலாம். அப்போ ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு அப்புறமாட்டு சொல்லுங்கள். பாட்டம் வந்து 36 வருது. 36 பாட்டமு. சென்டிமீட்டர் கணக்கு வச்சு பார்த்தா 92 வருது. எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இதோட ரேட்டு வந்து 150 ரூபா தான். 5 இது எடுத்திங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இன்ஷால்லா ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய ஆஃபர் போடுவோம் இன்ஷால்லா. ஆஃபர் வந்து நீங்கள் வந்து உடனே தெரிஞ்சுக்கணுன்னா இந்த இதில் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எந்த ஆஃபர் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதனால் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து இப்போ பிரித்து காட்டின கலர் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்க, டார்க் க்ரீனு. இதெல்லாம் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க இன்ஷால்லா. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. அப்புறம் நான் சைஸு பார்க்கல, எனக்கு சைஸு தெரியலை, நான் 10 பார்ட்டுன்னு நினச்சேன், 9 பார்ட்டுன்னு நினச்சேன்னு சொல்லக்கூடாது. இது வந்து 8 பார்ட்டு, 150 ரூபா. 5 பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ டெலிவரி வரும். இந்த ஃப்ரீ டெலிவரின்றது வந்து எல்லா டைமும் கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு சில நாட்களுக்கு மட்டும்தான். ஏன்னா சில பேர் இந்த வீடியோ வந்து ஒரு மாதம் கழித்து பார்த்தாங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தானே சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், இது வந்து ஒரு சில நாட்களுக்கு தான். குறைஞ்சது ஒரு 10 நாளாச்சும். வீடியோ போட்டு 10 நாள் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், தைரியமாக கேட்கலாம். ஏன்னா ரேட்டு ஏறும், எல்லா துணியில ரேட்டு எல்லா ரேட்டுமே ஏறும். அதனால தான் சொல்கிறேன். கலர்ஸை பார்த்து வச்சுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் அனுப்பி விட்றேன். ஃபோட்டோ வேணாலும் அனுப்பி விட்றேன் இன்ஷால்லா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஹோல்சேல் ரேட்லாம் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக கடைக்கு தான் வரணும். ஆன்லைனில் வந்து ஹோல்சேல் பண்ணுறதில்ல. இதே ரேட்டு தான் ஆன்லைனில் பண்ணுறதா இருந்தால்.
நிறைய கலர்ஸ் இருக்குது. பிளாக்கு எல்லாமே கேட்குற கலர் தான். பிளாக்கு, சாக்லேட் கலர் வரும், சூப்பராக இருக்கும். மெரூனு, ப்ரௌனு ரெண்டும் கலந்தது. Dark blue, rose, maroon, dark blue, அதே ரோஸ் தான். ஒரே கலரில் கூட 2 பீஸ் 3 பீஸ் எடுத்துக்கலாம். நிறைய பண்டலாக வேணுங்கிறவங்க வந்து முன்கூட்டியே சொல்லிவிடுங்க, வாங்கி நான் ஆர்டர் போட்டு இது பண்ணி தரேன், வாங்கி தரேன். ஆனால் ரேட்டு வந்து 150 ரூபா கீழே வராது. ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. வந்து லைட் மெரூனு, இந்த ராயல் ப்ளூலேயே லைட் கலரு, இது க்ரீன் கலரு, இது இங்கு ஊதா, இது வந்து பேரட் க்ரீனு, கிளி பச்சைன்னு சொல்லுவாங்க. இது வந்து violet, sky blue, dark ஊதா தான், க்ரீன் தான். இதெல்லாம் பார்த்த கலர் தான். எல்லாமே பார்த்த கலர் தான். ஆரஞ்சு, இது கருப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. வைலட்டு, ஆரஞ்சு, நிறைய பாவாடை வந்திருக்கு. வெந்தய கலர் பார்க்கல, இப்போ பார்த்துக்குங்க. இது ஒரு சிகப்பு கலரு, இது லைட் சிகப்பு, இது டார்க் சிகப்பு, ரெட் கலர்னு சொல்லுவாங்க. இது எல்லோ, பேரட் க்ரீனு, ரோஸு, இது ஒரு லைட் ஆரஞ்சு, இது வந்து வெந்தய கலர் சொல்லுவாங்க, டார்க் ரோஸு, பிளாக்கு, இந்த மாதிரி பாருங்க, லைட் ஆரஞ்சு, கனகாமர கலரு, சாக்லேட் கலரு, பிஸ்தா கலரு, எல்லோ கலரு, பிளாக்கு, ரெட்டுலேயே நீங்கள் ரெண்டு மூணு கூட எடுத்துக்கலாம். இது ஒரு வெந்தய கலரு, ரோஸு, ப்ரௌனு, இதுவும் வெந்தய கலர் தான். டார்க் க்ரீனு, ரோஸு, நிறைய கலர்ஸ் இருக்குது. Parrot green, dark green, maroon, green, இந்த மாதிரி நிறைய இது இன்ஸ்கர்ட் இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. ஒரு பீஸ் வந்து 150 ரூபா. 5 பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் நம்மள்ட்ட ஆர்டர் போட்டிங்களோ அவங்களுக்குலாம் இன்ஷால்லா அடுத்த மாதத்துலேருந்து கேஷ்பேக் வாங்குகிறோம். ஜனவரி 1லேருந்து வீடியோ என்னன்னைக்கெலாம் வீடியோ போடுறோமோ அன்னன்னைக்கெலாம் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டவங்களுக்கு கேஷ்பேக் வந்து தரோம். நீங்கள் இப்போ ஒரு கேஷ்பேக் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அடுத்த ஆர்டர் போடும்போது நீங்கள் அந்த கேஷ்பேக்கில் என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கழிச்சிக்கலாம் இன்ஷால்லா. ஒவ்வொரு வீடியோவிலுமே ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஒரு வீடியோ போடுறோன்னா ஒரு ஒரு ஆளுக்கு வந்து கேஷ்பேக் வழங்கப்படும் இன்ஷால்லா. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.